நம்ம சேனலை வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சுவாமியே ஓம் சுவாமியே சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல் டே ரொட்டீனில் என்னென்னா, எங்கள் மாமா வந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு வந்துட்டு மாலை போட்டு அவங்க குருசாமி அவங்க அவங்க பையன் இன்னைக்கு வந்து மலைக்கு போகிறாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அதுக்காக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ கிளம்பி எங்கள் மாமா ஊருக்கு வந்து அரசூருக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்றைக்கி வந்து எங்கள் மாமா பையனுக்கு வந்து மூணாவது வருஷம் மலைக்கு போகிறாங்க. அதனால வந்துட்டு மணி வாங்கி கட்டணும். அதனால போ போகிறப்ப போயிட்டு மணி வாங்கிட்டு அப்புறம் இருமுடிக்கு வந்துட்டு இருமுடி அந்த தேங்காவில் எண்ணெயெல்லாம் ஊற்றி தலையில் கட்டுவாங்களா, அந்த இருமுடிக்கு வந்துட்டு பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதை வச்சு பெட்ஷீட்டை வச்சு தான் இருமுடியெல்லாம் வச்சு கோயில் சுற்றி வருவாங்க. அந்த நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருள் வந்துட்டு நம்ம கோயில் வரைக்குமே அது போயிட்டு வரும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இருமுடி கட்டுறப்ப வந்து அதில் அரிசியோடு சேர்த்து இருமுடி பையில வந்து காசு போடுவாங்க. அதுவும் வந்து டேரெக்டாக ஐயப்பன் சாமிக்கு தான் போய் சேரும் அந்த காசுமே, அந்த நம்ம இருமுடி பையில போடுறது. நான் வந்து உண்டியல் சேர்த்துட்டு இருக்கேன். அந்த உண்டியல்லேருந்து நம்ம இன்னைக்கு சாமி எல்லா சாமிக்குமே அந்த காசு போடுவாங்க. நம்ம அங்கே வந்து மொத்தம் இருபத்தஞ்சி சாமி. சரி, நம்ம வந்துட்டு கொஞ்சம் சில்லறை காசு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உண்டியலில் வச்சுக்கிற சில்லறை காசுலாம் இன்னைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். என்கிட்ட இவ்வளோ சில்லறை காசுலாம் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இருமுடி பைக்கு போடுறதுக்கு வந்து இந்த சில்லறை காசுலாம் இப்போ எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு தான் நாங்கள் அங்கே கடத்தெருவில் பெட்ஷீட்டு மணி எல்லாம் வாங்கிட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு போவோம். இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மணி தான் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த மணி வந்துட்டு மூணாவது வருஷம் மாலை போடுறப்ப வாங்கி கட்டுவாங்க அந்த மணி. அப்புறம் பெட்ஷீட் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ மதிய சமையலுக்கு வந்துட்டு மாமி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து எல்லா வேலையும் செய்யலாம்.
சித்தி எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
சுற்றி அதான் துபாயிலேருந்து
அதான் வேலை, தண்ணி தான் பிடிக்கிறதுதான் வேலை.
தண்ணி குடிச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் வீடியோ கால் கூப்பிடுறேன்.
அப்பனே ஏய் இங்க பாரு.
ம் இந்த மாமா பாரு, மாமா பாரு, இங்கே பாருங்கடி ஐயா, இந்த பாரு நம்ம ஐயா வீட்டுக்கு முடி கட்ட வந்திருக்கோம்.
ஏய் ம்
ஆ வீடியோ காலில் நீனு பேசணும். தண்ணி கேட்குறாமா, குடிப்பான்
ம்.
சுடு தண்ணி வச்சு தரவா?
குடிப்பான் குடு.
கொடுங்க, இப்ப மொல்லமா கொடுங்க, பொறையறிட்ட போதும்.
ஓ, குடி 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 குடி.
உங்கள் பைப்பில் போய் ஆணும் வாயை பொளந்துக்கிட்டு தண்ணி குடிப்பான். நீ கரண்ட் பைப்பில் மூக்குல படாது.
பாரம் சொல்லலங்கிறாங்க.
ம் உண்மை என் செல்லு சொச்சு ஆகுமே
பேர் என்ன சொல்லு?
ஏன் வராதுக்கு
வராது நீ எனக்கு.
பேர் என்ன சொல்லுங்க?
முன்னாடியே நான் அடிச்சுட்டேன் போனே, நீங்க
இந்த பாரு, இந்த பாரு, ஐயா பாரு, ஐயா.
ஆ
எடுக்கவே இல்லை. போனு போகல, சுவிட்ச் ஆஃப் பண்ணா வருது.
ம் ம் போதும், தண்ணி ஜில்லுன்னு இருக்குடி, குடிக்க
அப்புறம் நான் பொய் சொல்றேனா?
ஆத்தா என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆத்தா வந்துட்டு
ஆத்தா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க.
எது நாங்க
ம்
அரிசி புடைக்கிறேன்.
போன் அடிச்சுனா அதையும் கேளுங்க.
ம்
தம்பி போன் அடிச்சு
உள்ள அடுப்புல வந்துட்டு ஆத்தா வந்து சாப்பாடு வச்சிருச்சு. வெளி அடுப்புல வந்து சாம்பார் பொரியல் இதெல்லாம் வெளியில செய்யலான்ட்டு இந்த இடத்த கூட்டிட்டு அப்படியே நான் செய்ய போறேன். ஆத்தா பார்த்தீங்களா இல்லையா, ஆட்டம் புழுக்கையெல்லாம் ஒரு தூசி இல்லாம உரம் அப்படியே ஆத்தா எப்படி கூட்டி தள்ளி இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு தூசி இருக்காதானா கொல்லையில சுத்தமா இருக்கும் ஆத்தா.
ம்
நான் சண்டை போடுறப்பதான் நீங்க வந்து அடிப்பீங்களா? இது என்ன ரசத்துக்கு வந்துட்டு புளி கரைச்சிட்டு இருக்கேன். சாம்பாருக்கெல்லாம் வந்துட்டு மாமி பொரியலுக்கு சாம்பாருக்கெல்லாம் காய் கட் பண்ணிட்டாங்க. போய் இப்போ சமைக்க வேண்டியதுதான்.
பதினோரு ஜாக்கெட் வாங்கியிருந்தேன். காய்கறி, மஞ்சள் பழவா, பூ.
என் செல்லு எங்கங்க இருக்கு? ஆ,
இப்போ சவுண்டு கேட்டுச்சே.
காய்கறி எல்லாம் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ சாம்பார் தா காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு வந்தாச்சு.
இரு இரு இரு. ம்
சாம்பார் தாளிச்சு ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு ஜீரகம் ரெண்டு சேர்த்துக்கலாம்.
அப்ப இங்கே வச்சுக்கோமா, இல்ல அங்க பத்து வைப்போமா?
அது கூடயே மூணு வர ஒரு நாலு வரமிளகாய், கருவேப்பிலை, அது கூடயே வெங்காயம், ம் பெ பெருங்காயத்தூள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
அப்புறம் சொத்தை போட்டுக்குவோம்.
இது கூடயே காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுப்போம். காய்கறி எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பருப்புல வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சிருக்கோம். இந்த வேக வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே கொட்டு.
ஆ
சாம்பார் வந்து சாம்பார் பொடி நிறையா போட்டு சொல்லியா.
ம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சாம்பார் தூள் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அதனால தான் இப்போ கடையில் வாங்கிட்டு வந்தோம். சாம்பார் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
காய்கறி பத்தல.
பகலம்மா ஒரு ஆளுக்கு ஒரு வயிற்று வலியாக வரப்போது பாரு.
ஏன் ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கணும்.
என்ன ஒரு ஆளுக்கு வயிற்று வலியாக வரப்போகுது. ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ கேட்க ஒரே ஆள் சாப்பிட்ருக்கணும் பார்த்துக்க.
பகலம்மா ஹாய் சொல்லுங்க.
பகலம்மா
பகலம்மா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
ஏ ஸ்கூலோட ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்காங்கடா.
ஏ ஏ ஸ்கூல் ஐடி கார்டை வருங்க.
ஏப்பா டேக் ஐடி கார்டு.
நீங்க வந்து என்ன பார்க்காட்டி போனாலும் உங்க கவலை எனக்கு ப- பாரமா இருக்கடா.
பகலம்மா
என்ன பெத்த பவுனு இது வாங்கடா.
கவலை பாரமா இருக்கு.
சரி, கொல்ல பக்கமா எல்லாம் எல்லாம் பரிமாறிக்கிறோம்.
ஏண்டா என்ன ஐடி இருக்காங்கடா? சாப்பிடுவோம் பழம்.
பழம் செல்லு வாங்கிட்டு வந்துடா.
ஆ இருக்கு.
மணி மணி ஒண்ணு தானே?
மணி இருந்துட்டேன். ஒன்று ஒன்று போதும். அதான் என்ன ஒன்று.
அக்கா
சரி கொடுங்க. எங்க தம்பி
எத்தனை அதான் ஒண்ணு தானே கட்டுவாங்க.
எத்தனை பேர் கட்டினாலும் கட்டலாம் சொ- சொந்தக்காரங்க.
அது
என்னடி
ஆ
இல்ல, ஒரு மணி கட்டுவாங்க, ரெண்டு கட்டுவாங்க.
அழகா இருக்குடா. ஒண்ணுதான்.
ஒன்று ஒன்று தான் கட்டணும்.
ஒண்ணுதான் வாங்கிட்டு
ஒன்று ஒன்று
இல்ல, மூணு
வந்திருக்கேன்.
தான் கட்டலாம்.
வருஷம் மூணு கட்டுவாங்கன்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று கட்டலாம்.
ஒண்ணு வாங்கிட்டு
எப்படி ஒரு டவுட் வந்து.
நீங்கள் ஒன்று, நீங்கள் ஒன்று, நீங்கள் ஒன்று, நீங்கள் ஒன்று, நான் ஒன்று.
மேடம் happy birthday,
அது வேற ஒரு டவுட்டு.
thank you.
happy பிறந்த நாள்.
ஒருத்தன் வந்து மூணு மணி கிடையாது.
அப்புறம் பொரிய கொட்டுது, பொரிய கொட்டி விட்டுட்டு
ஏப்பா ஏப்பா இந்த பொண்ணு பொறி கொடுத்தா
பகலம்மா ஏ
நல்லா இருக்குல்ல இந்த ட்ரெஸ்? நல்லா இருக்காச்சு அப்பாவுக்கு.
நல்லா இருக்கா?
கேட்டு கேட்டு கேட்டுறா என்னடா போட்டிருக்கு?
இப்ப போடாவே போடாத, கட்டையா இருக்க மாதிரி இருந்துச்சு.
ம் ஆ
ஏன்னா இது ஸ்டைலாக தான் தெரியுது கட்டையா இருக்கிறது.
பாப்பாவுக்கு ஐடியா பாரு. எப்ப போட்டோ அவங்களே எடுத்துருப்பாங்க போல.
ஏ நல்லா இருக்குதா?
என்னைக்கு ஸ்கூல் போன அன்னைக்கு அதை எடுத்து
எப்படி ஐடி கார்டு அதெல்லாம் பார்க்குறப்ப நல்லா ரிச்சா சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குடா. எங்க தம்பி
தம்பி உள்ள
ஏய் அப்பனு குப்பனு ஏ ஏ சிரிக்கிறான்டா.
அப்புனு ஏ சிரிக்கிறத.
ஆ இங்கே இங்கே ஆ அப்பாட்ட போம்மா,
போ
வாங்க வாங்க வாங்க, டீ குடி போடியாங்க.
பா இப்போ டீ குடிங்க போங்க, அம்மாட்ட போங்க.
அம்மாட்ட
டீ குடிப்போம். யாரு? அப்பாவா?
அங்க மாலை அண்ணனும் இல்லையா, அங்க மாலை போட்டிருக்காங்களாம்.
அப்பா வராது, அப்பா எங்க வருது? அவங்க மாமனார் ஆனந்த மாமனார் மலைக்கு போறாராம். அதனால பிரியா கொண்டு விட்டுட்டு ஆனந்த் மட்டும் வரோம்.
அப்பனு இங்கே வர்ற, அப்பனு
அப்பண்ணே டீ குடிக்கிறியாடி? Tea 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 tea.
இங்கே வர்ற.
சண்டைக்கு மட்டும் பஞ்சம் இருக்காது.
அலை வர அலை வர. ஆ ஆ ம்
எங்க சித்தி ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அது அதுக்கு
யாருகிட்ட பேசிட்டு இருக்கு? சாந்தா கிட்டயா? பாங்க மாட்டேன்.
அங்க அது மாதிரிதான் பேசாதன்னுட்டு போந்தேன். உனக்கு பேச பிடிக்கல ஒதுங்கிக்க.
யார் யாருகிட்ட பேசிட்டு இருக்கு?
ராசாமி
அம்மாச்சி சண்டை போடுது பாருடா. இங்கதான்
அப்பனு இங்கே வர்றான், இங்கே வர. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அப்பனு ஹாய் சொல்கிறா.
ஏன் தள்ளிடுறாத, உண்டுடா. சுடு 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 சுடு. ஊ உரைக்கும் உரைக்கும். இந்தா குடிச்சு பாரு, குடிச்சு பாரு, குடிச்சு பாரு, உரைக்கு சுடுதா என்ன?
நான் செத்து போயிட்டேனா? நான் நான் செத்து போயிட்டேன்னு
என்னங்கடா அமலாக்கா அனிதாக்கான்னு எங்களை ஜாயின் பண்றீங்க?
அன்னைக்கு ஒரு நாள் வந்திருந்தேன். அன்னைக்கு இப்ப அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ என்ன?
வந்திருந்த அன்னைக்கு இப்ப வாங்கி பேசுனுச்சுல உனக்கு போன் அடிச்சப்பா அக்கா மாடியில இப்ப சட்டை சட்டையை கழட்டி விடுமா அப்புக்கு?
ஆ இப்பதான் பாப்பா பாப்பா புடிச்சுக்கடி,
சட்டை கழட்டி விட்டு நிக்கட்டும்.
புடிச்சுக்கடி, புடிச்சுக்கடி, புடிக்கடி நீங்க.
இதெல்லாம்
என்ன எல்லாம் வந்தாச்சா? என்ன யாரும் வர வேண்டியிருக்கா பாக்கி?
இல்லை, என்ன கொஞ்சம் இந்த கிணறு இருக்குடா.
எனக்கும் டீ இல்லையே. வேணாம், எனக்கு இப்போ போதும், அப்புறம் குடிச்சிக்கிறேன்.
அமலா.
ஆ, எங்கள் அக்கா, தங்கச்சி, எங்கள் சித்தி எல்லாரும் வந்தாச்சு.
என்-
எங்கள் மாமா வீட்டிலேருந்து எல்லாருமே வந்தாச்சு.
ம்.
ஆனால் எங்கள் அக்கா வரக்கூடாது. எங்கள் அக்கா வரல. அப்புறம் தம்பி வீட்டிலேருந்தும் வரக்கூடாது, அதனால வரல. அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு எங்கள் அண்ணன் மட்டும்தான் வர்றான். பிரியா அப்பாவும் மலைக்கு போகிறதுனால பிரியா வரல. என் அண்ணன் மட்டும் வந்துட்டு இருக்கான், அவ்வளோதான்.
ஆ ஆ. வெந்துருச்சா இல்லையா? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமா?
ஐயா
ம் ம்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
ஹாய் சொல்கிறா அப்பனு.
ஹாய், நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ ஆகாஷ் முடி கட்டுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்துதான் கட்டுறது, அதனால வெயிட் பண்றோம். அடி அக்கா வாடி, அக்கா வாடி.
அங்கே மண்ணெல்லாம் லாரி இருக்கு, ஆட்டோ எல்லா கோயிலுக்கும் வந்துட்டு.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் காந்தமல ஜோதியே, ஓம் ஹரிகர சுதனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆறுமுக சகோதரனே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் இன்பத்தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிப்பவனே, ஓம் ஈடில்லா தன்மையே, உண்மை பரம்பொருளே, ஓம் உலகாலும் காவலனே, ஓம் புனிதவனே, சுவாமியே, ஓம் சாமியே.
பாப்பு.
சொல்லு.
சரணம் சுவாமியே சரணமையப்பா. ஆகாசாமிக்கு இருமுடி கட்டிக் கொண்டிருப்பதால் அவரது உறவினர்களும் ஐயப்ப சாமிகளும் விரைவாக ஆலயம் வந்து அதிகம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா. ஆகாசாமியை தொடர்ந்து விஷ்ணு சாமிக்கு இருமுடி கட்டிருப்பதால் அவரது உறவினர்களும் ஐயப்ப சாமிகளும் ஆலயம் வந்து அதிகம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா. விஷ்ணு சாமியை தொடர்ந்து கோபு சாமிக்கு இருமுடி கட்டிருப்பதால் அவரது உறவினர்களும் ஐயப்ப சாமிகளும் ஆலயம் வந்து அதிகம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா.
கோயில்ல வந்து மாமாவுக்கு மாமா பையனுக்கெல்லாம் முடி கட்டியாச்சு. நாங்கள் இப்போ வந்துட்டு மதியம் சாப்பிட்றோம் எல்லாரும். சாம்பார் வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், இதான் லஞ்சுக்கு செஞ்சது.
நாங்கள் காலையில் இங்கே எங்கள் மாமா வீட்டுக்கு வந்திருந்தோம் அரசூருக்கு. மாமா முடி கட்டுறாங்க அப்படின்ட்டு காலையிலேருந்து நாங்கள் மதியம் சமையல் பண்ணிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எல்லா சாமிக்கும் முடி கட்டுறது அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ மாமாவுக்கும் கடைசியாக குருசாமிங்கிறதுனால கடைசியாக தான் வந்துட்டு முடி கட்டினாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து நைட்டு ஏழு மணிக்கு தான் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க. நாங்கள் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தங்கச்சி சித்தி பொண்ணும் வந்திருந்தா பாப்பா அழைச்சிட்டு பாப்பா எங்கள் கூட வரணும்னு ஒரே அழுக. நாங்கள் வந்துட்டு பாப்பாவை கூட்டிக்கிட்டு இப்போ மன்னார்குடி போகிறோம். மற்ற எல்லாரும் போயிட்டாங்க.
நாங்க.
காலையில் வந்து மதியத்துக்கான சாப்பாடு நாங்கள் தான் செஞ்சோம். அப்புறம் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கான புளி சாதம் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு பூஜையிலையும் கலந்துக்கிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி ஃபுல் டே நான் இதுதான் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.